ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய்.
வருண்.
அக்கா உள்ள வா.
கிளம்பிட்டியா வருண்?
ம் ஆமாக்கா.
கிளம்பிட்டியா? உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லுக்கா.
நாளைக்கு ஆஃபீஸ்க்கு லீவு போட்டுரு.
லீவா?
ஆமா வருண்.
எதுக்குக்கா லீவு போட சொல்ற? லீவு போட முடியாதே, எம்டி இல்ல, எல்லாம் நான் தாக்கா பார்க்கணும். நாளைக்கு வேற ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு.
அப்படியா? சரி, ஈவினிங் முன்னாடியே வர மாதிரி பாரு.
ம் சரிக்கா. எதுக்கு?
நாளைக்கு உனக்கு பொண்ணு பார்க்க போறோம்.
என்னக்கா?
நாளைக்கு உனக்கு பொண்ணு பார்க்க போறோம். நாளைக்கு உனக்கு பொண்ணு பார்க்க போறோம். நானும் உன்கிட்ட ஒரு வருஷமா சொல்லிட்டு இருக்கேன், இப்ப வேண்டாங்க்கா இப்ப வேண்டாக்கான்னு சொல்லிட்டு இருக்க. அதான் இதுக்கு மேல விட்டா நீ இப்படியே தான் இருப்ப.
அக்கா இப்ப எதுக்கு? வேண்டாக்கா,
இப்ப வேண்டானா?
இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும்க்கா.
வருண், இதே நீ எத்தனை நாள் சொல்லிட்டு இருப்ப? உனக்கு என்ன வயசாகுதுன்னு தெரியுதா? உனக்கு என்ன வயசு குறையுதுன்னு நினைப்போம்.
ஆமா, இப்பதான் மாமாக்கு பதினெட்டு முடிஞ்சு பதினாறு ஸ்டார்ட் ஆகுது. அப்படிதானே மாம்சே? அம்மா ஒண்ணுதான் தேடிட்டு வந்தேன். அடுப்புல என்ன வச்சுட்டு வந்தேன்? கருகி கிச்சன் நம்ம ஒரே புகை மூட்டமா இருக்கு.
ஐயோ, பால் அடுப்புல வச்சுட்டு வந்தேன், சுத்தமா கருகி போயிடுச்சா?
கருகி போயிட்டா? பாத்திரமே ஓட்ட போட்டுட்டு போயிட்டு கிச்சன் ரூம் பாரு, எந்த ரேஞ்சில இருக்குன்னு.
என்ன பாத்திரமே ஓட்டி ஆயிடுச்சா? பால் அடுப்புல வச்சதே மறந்துட்டேன். வருண் கிளம்பிட்டானே பேசிட்டு போலான்னு வந்தேன். அடுப்பு அணைச்சே இல்லையா?
அதெல்லாம் ஆஃப் பண்ணிட்டேன். பால் அடுப்புல வச்சுட்டு வந்து இங்க கதை விட்டுட்டு இருக்க.
இங்க பாரு வருண், உனக்கு வயசாகுது, பொண்ணு கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு நல்ல வரன் வந்திருக்கு, போயிட்டு பாத்துட்டு வந்துடலாம்.
அக்கா
என்ன வருண், நீ கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்க? எதனா லவ் கிவ்னு இருக்கா என்ன?
அம்மா லவ் ஓகே, அது என்ன கிவ்?
அப்படி இருந்தா சொல்லு வருண், அந்த பொண்ணு பேசி முடிச்சிடலாம்.
அம்மா அதுக்கெல்லாம் சான்ஸே இல்ல. நீ தான் உன் தம்பி ஒரு தயிர் சாதமா வளர்த்திருக்கியே. எதனா ஒரு பொண்ணு வந்து அட்ரஸ் கேட்டாலே ஐயோ தெரிச்சு ஓடிடுவாரு. அவர்கிட்ட போய் லவ்வான்னு கேக்குறியாமா? பச்சை மண்ணுமா உன் தம்பி.
இவ வரத்தி, நீ கம்முன்னு இருடி. நீ சொல்லு வருண், இருக்கா என்ன?
என் மனசுல நிபிதான் இருக்கா. அது எப்படி நான் உங்ககிட்ட சொல்ல? ஏன்னா நான் நிபிக்கிட்டே சொல்லலையே. அவ என்ன நினைச்சிட்டு இருக்கான்னு எனக்கே தெரியல. நிபிக்கிட்ட சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்றேன்க்கா.
நான் தான் சொன்னேன்ல, மாமா சைலண்டா இருக்கிறதுலே தெரியல அப்படி எதுவும் இல்லைன்னு.
வருண், இது இருந்தாலும் அக்கா கிட்ட சொல்லு. உன் மனசுல யாருன்னா நினைச்சிட்டு இருக்கியா? எந்த பொண்ணுன்னு சொல்லு, அக்கா போயிட்டு அவங்க வீட்டிலே பேசுறேன்.
இல்லக்கா.
சரி வருண், அப்போ நாளைக்கு பொண்ணு பார்க்க போறோம். வேலை இருந்தது வர முடியலன்னு சொல்லக்கூடாது. அப்படி நீ வரல, நானே பொண்ணை பார்த்து நிச்சயத்துக்கு நாளை குறிச்சிடுவோம். சரியா? பொண்ணு கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இத்தனை நாள் உன் இஷ்டப்படியே விட்டுட்டேன். இதுக்கு மேல அப்படி விட முடியாது. நாளைக்கு உனக்கு பொண்ணு பார்க்க போறோம், அவ்வளோதான். சரி வா, சாப்பிட்டு கிளம்பு.
இல்லக்கா, எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன்.
வருண், ஒரு தோசையாவது சாப்பிட்டு போ.
இல்லக்கா.
மாம்சு, உங்க அக்கா அப்படித்தான், நீ ஒண்ணும் ஃபீல் பண்ணாத. பொண்ணு கிடைக்கல என்ன, டூ இயர்ஸ் வெயிட் பண்ண, நானே உன்னை கட்டிக்கிறேன்.
கவி.
சரிம்மா, நான் கிளம்புறேன்.
கவி, சாப்பிட்டு போமா.
எனக்கு வேண்டாம், நீ அந்த வரட்டியை சாப்பிடு, நான் கேண்டீன்ல சாப்பிட்டுக்கிறேன்.
என்னடி சொன்ன? காலேஜுக்கு போயிட்டு வாடி, காலையில சுட்ட தோசை நைட்டுக்கு கொடுக்குறேன்.
எப்பயும் அப்படிதானே தருவேன், இப்போ என்னமோ புதுசா தர மாதிரி சொல்ற.
அடியே, உன்ன இருடி வரேன்.
பாய்மா.
என்ன அக்கா அப்படி சொல்லிட்டு போறாங்க? பொண்ணு பாக்குறேன்னு இத பத்தி எதுவும் என்கிட்ட பேசவே இல்லையே. திடீர்னு நாளைக்கு பொண்ணு பார்க்க போறேன்னு சொல்றாங்க. நிபி கிட்ட பேசணும். நான் ஒவ்வொரு டைமும் நிபி கிட்ட சொல்லணும்னு நினைக்கும் போது எதனா டிஸ்டர்ப் வந்துடுது. இன்னைக்கு எப்படியாவது என் மனசுல இருக்கிறத சொல்லியாகணும். அதுக்கப்புறம் என்ன இருந்தாலும் பாத்துக்கலாம். நிபி கிட்ட தனியா பேசணும், ஆபீஸ்ல பேச முடியாது. வேற எதனா பிளான் பண்ணணும்.
ஜிஎம், உங்களுக்கு என் ஞாபகமே இல்லைல்ல? அப்படி இருந்ததா நீங்க அங்க போனதும் நான் வந்துட்டேன்னு என்கிட்ட சொல்லியிருப்பீங்களே. அத கூட உங்களுக்கு சொல்லணும்னு தோணலல்ல? ஆமா, நீங்க எதுக்கு சொல்ல போறீங்க? நான் யாரோ தானே. அப்போ நான் தான் உங்களை நினைச்சிட்டு இருக்கேனா? உங்களுக்கு என் நினைவே இல்லையா? ஆமா, நான் நினைச்சிட்டு இருக்கிற மாதிரி நீங்களும் நினைக்கணும்னு இல்லையே. நீங்க போனதை என்னால இன்னும் ஏத்துக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க என்கிட்ட அதிகமா பேசுனது இல்ல, ஆனா நீங்க போனதுக்கு அப்புறம் நான் ரொம்ப மிஸ் பண்றேன். என் ஃபோன் நம்பர் உங்ககிட்ட இருக்குன்னு தெரியும், ஆனா ஒரு மெசேஜ் கூட பண்ணணும்னு தோணலையே. அப்படியே இருங்க, நானும் உங்களுக்கு பண்ண மாட்டேன்.
பாதி காதல் தந்த கண்ணே மீதியும் வேண்டும். நீ போன பின்பு எந்த மனமோ இழந்துதான் போகும். காத்திரு என்று நீ சொல்லி போனால் அதுவே போதும். மறந்திரு என்று நீ சொல்லி நேர்ந்தால் உயிரே போகும் எனக்கு.
ஜீவி, ஜீவி. ஆ கவி, என்ன நீ இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்டு இருக்க? வர மாட்டேன்னு நினைச்ச? வர மாட்டேன்னு நினைச்சியா? ஏன்? அதான் மேடம் ஃபோர் டேஸா காலேஜுக்கு வரலையே, அதான் இனியும் வர மாட்டேங்கன்னு நினைச்சேன். அது வந்து கவி. எது வந்து? நீ எதுக்கு இப்படி இருக்க? உனக்கு என்னதான் ஆச்சு? எனக்கு என்ன, நான் நல்லா தானே இருக்கேன். ஓ அப்படியா? ஆமா, நீ பார்த்துட்டு தானே இருக்க, நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு ஒன்றும் இல்லை. நீ நல்லா இருக்கன்னு என்ன பார்த்து சொல்லு. என்ன பாருன்னு சொன்னேன். கவி, இங்க பாரு ஜீவி, உன்னை பத்தி எனக்கு தெரியும்டி. நீ இப்படி இருக்கிற ஆளே இல்ல. ஃபோர் டேஸ் நீ சரியில்லை. நான் கால் பண்ணாலும் நீ கால் அட்டன் பண்ண மாட்ட, நீயும் ரிட்டன் கால் பண்ண மாட்ட. அம்மா கால் பண்ணி உன்கிட்ட பேசலாம்னு பார்த்தா அப்ப நீ சரியா பேச மாட்ட. வீட்லயே நீ சரியில்லையா? அம்மா என்கிட்ட கேக்குறாங்க காலேஜ்ல எதனா பிரச்சனையானு. எதுக்கு நீ இப்படி இருக்க? ஏதோ பறி கொடுத்த மாதிரி. என்னன்னு சொல்லு. நான் தான் சொல்றல, ஒண்ணும் இல்லைன்னு, நான் நல்லா தான் இருக்கேன். அப்புறம் எதுக்கு நீ அழுவுற? நான் சொல்லவா இது கலருன்னு? கவி, நீ அஜய் அண்ணா போனதுல இருந்து இப்படிதான் இருக்க. என்ன லவ் பண்றியா? தெரியல. தெரியலன்னு சொல்லாத, நீ அழுவுறதுலே தெரியுது நீ அவரை லவ் பண்றேன்னு. தெரியல கவி, ஆனா அவர் போனதை என்னால தாங்க முடியல. அவர் இருக்கும்போது எனக்கு ஏதோ தெரியல, ஆனா இப்ப என்னால எதுவும் ஏத்துக்க முடியல. என் உயிரே என்னை விட்டு போன மாதிரி இருக்கு. ஜீவி, என்னால முடியல கவி, யார்கிட்டயும் பேச முடியல. என்னால எப்பயும் போல இருக்க முடியல. நானும் மனுஷி தானே. ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னை விட்டு ரொம்ப ரொம்ப தூரம் போயிட்டாங்கல்ல. என்னால எதையும் ஏத்துக்க முடியல. அவர் நினைப்பாவே இருக்கு. நான் தான் தப்பு பண்ணிட்டேன். அவரை நான் பார்த்திருக்க கூடாது, பேசிருக்க கூடாது. ஜீவி, எனக்கு தெரியும் இது எல்லாம் ஒரு மாயன்னு. ஆனா மனசுக்கு புரிய மாட்டேங்குதே. நான் என்ன பண்ண கவி? என்னால எப்பயும் போல இருக்க முடியல. நானும் எவ்வளவு ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், சுத்தமா முடியலடி. ஜீவி, இங்க பாரு, எதுக்கு நீ அழுவுற? எதுக்கு அழுவுறேன்னு எனக்கே தெரியல கவி. சம்பந்தமே இல்லாம அழுதுட்டு இருக்கேன். அவர் போறேன்னு என்கிட்ட சொன்னாரு, ஆனா ரிட்டன் எப்போ வரும்னு சொல்லல கவி. அப்போ வரமாட்டார் தானே? ஜீவி, நீ எதுக்கு இப்படிலாம் பேசிட்டு இருக்க? அவர் வேலை விஷயமா தானே போயிருக்காரு.
ரிட்டர்ன் வருவாரு. அழாத ஜீவி.
இல்ல கவி, அவர் வர மாட்டாரு. எனக்கு என்னமோ ஒரு மாதிரி இருக்கு. எனக்கு பிடிக்கல கவி. என்ன பண்ணனு எனக்கே தெரியல.
என்ன ஜீவி பேசிட்டு இருக்க? அப்போ நானும் உனக்கு வேண்டாமா ஜீவி?
கவி, ஏன் அப்படி பேசுற?
பின்ன என்ன, அஜய் அண்ணனுக்காக நீ என்னையே அவாய்ட் பண்றல்ல?
கவி, நான் உன்னை அவாய்ட் பண்றேனா? என்னடி பேசுற?
அப்புறம் என்ன, நீ தான் என்கிட்ட பேசாம இருந்தல்ல, எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்தது தெரியுமா? அவரை நினைச்சு பாத்தியே, உன் கவி பாவம்னு நினைக்கிறல்ல?
என்ன கவி நீ அப்படிலாம் இல்லடி. உன்னை மிஸ் பண்ண தெரியுமா?
போடி, பொய் சொல்லாத. நான் உன்கிட்ட கோச்சிக்கிட்டேன். நீ ஃபோர் டேஸ் என்கிட்ட பேசுறல்ல, நானும் உன்கிட்ட பேச மாட்டேன். நீ போ, போயிட்டு அவரை நினைச்சு ஃபீல் பண்ணு. நான் போறேன்.
என்ன கவி நீ, உன்னை நான் எவ்வளவு மிஸ் பண்ண தெரியுமா? அதான் உன்னை பார்க்க ஓடோடி வந்தேன்.
நடிக்காதடி. நிஜமா என்ன பார்க்க தான் வந்தியா?
உண்மையாடி, உன்னை பார்க்க தான் வந்தேன்.
அவரை நினைச்சுக்கிட்டு என்கிட்ட பேசாம இருக்க மாட்டியே.
சே சே, அப்படிலாம் இருக்க மாட்டேன். இனி பேசி பேசி உனக்கு தொல்லை கொடுப்பேன்.
பரவாயில்ல, நீ தொல்லை கொடுத்தாலும் ஆனா பேசாம மட்டும் இருக்காத.
அப்போ ஓகே, நைட்டு பன்னெண்டு மணிக்கு கால் பண்றேன். விடிய விடிய பேசிட்டு இருக்கலாம். ஓகேவா கவி? சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னமோ மயக்கம்.
அம்மா தாயே, தயவு செய்து பாட மட்டும் செய்யாதம்மா. பாட்டு மேல டிப்பர் லாரி விட்டு ஏத்துற மாதிரி இருக்கு. நீ பாட்டு கேட்டா அதுக்கப்புறம் அந்த பாட்டு கேட்க தோணாது தாயே.
இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணக்கூடாது. நம்ம எப்படி இருந்தோம்?
அம்மா எப்படி இருந்தோம்?
நம்ம தான், ஆ நம்ம தான் எல்லாம்.
ஜீவி இப்போ ஓகேவா?
ம், டபுள் ஓகே.
பாதியில் வந்த பையனை நம்பி ஆதியில் வளர்ந்த நட்பை விட்ட அவன் தோளு மட்டும் மெல்ல உன்னை கவுத்து புட்டா மெல்ல. என்ன பண்ணி என்ன அட அப்பாவே நான் சொன்னேன்.
அவன் போயிட்டானே போயிட்டான், நல்ல திண்டுக்கல்ல போட்டா ஒரு சாவி கொண்டு வாடி என்ன திறந்து விடாடி.
வஞ்சிரம் மீனு வவ்வாலு, கெடுச்சா கெளுத்தி வராலு, இருக்கு மீசையராலு, இறங்கி கலக்கு கோபாலு.
வஞ்சிரம் மீனு வவ்வாலு, கெடுச்சா கெளுத்தி வராளு, இருக்கு மீசையறாளு, இறங்கி கலக்கு கோபாலு.
நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உந்தன் சிறகு. வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லையே. துன்பம் வரலாம் இன்பம் வரலாம், நண்பன் ஒருவன் பங்கு பெறலாம். கல்லூரி நட்புக்கில்லை முற்றுப்புள்ளியே. ஓ.
உன்னோட ஃபீலிங் எனக்கு புரியுது ஜீவி. இப்போ நீ எனக்காக தான் சிரிக்கிறேன்னு தெரியுது. என்னதான் நீ சிரிச்சாலும் உன் மனசுல நீ ஃபீல் பண்றது எனக்கு தெரியுது. இப்படி சுத்தி இருந்த புள்ளைய இப்படி அழ வச்சுட்டாரே அந்த ஆளு. எல்லாத்துக்கும் காரணம் அந்த தேங்காய் மண்டியன் தான். அந்த அஜய் எல்லாத்துக்கும் காரணம். அவன் வரட்டும், அவனுக்கு இருக்குது இன்னைக்கு.
கவி,
ஆ சொல்லு கிஷோர்.
கவி எங்க ஆளு?
ஏன்
ஆமா கவி, எங்க?
டேய் கிஷோர், என்ன சொல்ற? ஏன் ஆளா? எவன் அவன்?
நம்ம அஜய் தான்.
என்ன அந்த தேங்காய் மண்டையன் ஏன் ஆளா?
ஆமா கவி, எங்கன்னு சொல்லு, ஒரு முக்கியமான மேட்டர் பேசணும்.
என்ன ஒண்ணுலையே, சும்மா. நீ கிளாஸ் ரூமுக்கு போ, நான் வரேன். இல்ல கவி, கிஷோர் என்ன சொல்றான்னு கேட்டுட்டு போறேனே. உன்னை போன்னு சொன்னேன். என்ன கவி நீ இப்படி பண்ணிட்டியே? உன் கூடவே நான் சுத்திட்டு இருக்கேன், என்கிட்ட கூட மறைச்சிட்ட பத்தியா? ஆமா, இது பெரிய சிதம்பரம் ரகசியம், மறைச்சிட்டேன். நீ வேற ஏன்டி காண்டி ஏத்துற? அந்த விளங்காதவன் என்னென்ன சொல்லி வச்சிருக்கான் பாத்தியா? அப்ப இருக்கு அப்படித்தானே? ஜீவி, உன்னை கிளம்ப சொன்னேன். கிஷோர், அப்புறமா என்ன மேட்டர்னு என்கிட்ட வந்து சொல்லு.
உன்கிட்ட சொல்லாமலா? சரி ஜி, நீ போ, நான் வரேன்.
டேய் கார சட்னி மண்டியா, என்ன சொல்லிச்சி? அவ ஏன் ஆளுன்னு யாரடா சொன்னது?
அதே தானே சொல்லிட்டு திரியறான் காலேஜ் ஃபுல்லா, கவி ஆளு கவி ஆளுன்னு தம்பட்ட அடிச்சு சொல்லிட்டு இருக்கானே.
அந்த விளங்காதவன் பரங்கிக்க மண்டி அப்படியே சொல்லிட்டு திரியறான். கொப்பத்தா மவனே, நீ செத்துற அன்னைக்கு.
சொல்லு கவி, எங்க ஆளு இருக்கானே?
ஆ இங்க வாயா.
என்ன கவி, ரகசியம் சொல்ல போறியோ?
ஆமா, ரகசியம் தான் சொல்ல போறேன். அங்க பாலங்கணர் இருக்கா?
ஆமா இருக்கு.
அதுக்குள்ளதான் நண்டு வறுத்து தின்னுட்டு இருக்கா.
அங்கே இருக்கான்.
ஆமா, நீயும் போயிட்டு ஐக்கியமாய்க்கோ.
சரி அஜய், நான் வரேன்.
என்ன அஜயா? டேய் முட்டை பசு மண்டியா, வராத, அப்படியே குதிச்சு செத்துடு. அந்த நண்டு வாயினால என் மானமே போகுது. அவனுக்கு என்ன கொழுப்பு இருந்தா நான் அவன் ஆளுன்னு சொல்லிட்டு தெரியவா? விளங்காதவன். வாடி மவனே, உன் நாக்கு புடுங்கி எறிஞ்சிடுறேன்.
பார்த்து ரேட்ட பேசுடா, அவளுக்கு ஃபர்ஸ்ட் ஓனர் நானுடா. ஆர்சி புக்க பாருடா, அதுல இருக்கு மாமா பேருடா.
அடி நீ பேசுடா, அவனுக்கு ஃபர்ஸ்ட் ஓனர் நானுடா. ஆர்சி புக்க பாருடா, எஃப்சி பண்ண காருடா.
அடி நீ தாண்டி நொப்பி பொண்ணா.
அடி நீ தாண்டி ஒஸ்தி பொண்ணா, அட நான் தாண்டி உனக்கேத்த பண்ணு, உனக்கேத்த பண்ணு, அது உக்காரல, உனக்கேத்த ஆளு. இது நல்லா இருக்குல்ல? ஏய் மோன்,
மூணா
நிலா நிலா காதல் நிலா, அவள் தானையா கவி நிலா.
டேய் டபரா வாயா, இதுக்கு உனக்கு இப்ப பேதி இருக்குது. குப்பத்த மவனே, உன்னால யாருடா பிறக்க சொன்னா? ஏன்னா பிறந்ததே ஒரு சாவு கேடுடா பண்ணி போயிரு.
ஏய் என்னாச்சு?
ஆ நொன்னாச்சி, இதுக்குடா என் உயிரை எடுக்கற?
அதுக்கு தானே பிறந்திருக்கேன்.
தேங்காய் மண்டியா, ஏன்னா விளங்கவே மாட்டேடா. என்னடா சொல்லி வச்சிருக்க?
யார்கிட்ட?
ஆ தலையில கார குழம்பு ஊத்திட்டு சுத்திட்டு இருப்பானே, அந்த மண்ணிக்கிட்ட என்ன சொல்லி வச்சிருக்க?
அதையே நீ கேக்குற? எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும்.
ஆயிரம் என்ன பத்தாயிரம் கூட வச்சுக்கடா பேதில போவானே. என்ன பத்தி என்ன சொல்லி வச்சிருக்க?
அது வந்து என்னென்னமோ சொல்லி வச்சிருக்கேன். ஏன்
என்ன அட நாசமா போறவனே, நீ தான் நல்லா இருப்பியா? உன் வாயில நல்ல பாம்பு கொத்த, உன் வாய் ஒரு பக்கமா இழுத்துட்டு போக, உன் மண்டியில பாறாங்கல் விழுந்து உன் மண்டை உடைய.
ஏ பைத்தியக்காரி, இப்ப நீ என்ன பண்ண? எதுக்கு நீ இப்படி சாப்ப விடுற? பிசாசு பிசாசு, காலையில டென்ஷன் பண்ற.
டேய் பணங்க மண்டியா, நானும் பொட்ட புள்ளைய அடக்க ஒடக்கமா இருக்கான்னு பாக்குறேன். ஆனா நீ என்ன கட்டுப்படுத்துறடா.
அதான் தெரியுமே, அடக்க உடக்கமா இருந்தாதான் உலகமே அழிஞ்சிடுமே.
இதுக்கு மேல என்ன பத்தி எதனா பேசுன அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன். உன் குறவனை கடிச்சு துப்பிடுவேன்.
ஆமா, இவ பெரிய விஜயசாந்தி, இவளை பத்தி பேசாம எங்களால இருக்க முடியாது. போமா வேலையை பார்த்துட்டு.
என்ன நான் பாட்டுக்கு பேசிருக்கேன், இவன் எங்கேயோ பாத்துக்கிட்டு இருக்கான். எங்க ஆகா, மேட்ரு இங்க இருக்கா? காம பார்வையாளருக்கு.
ஆத்தாடி, போறதுக்குள்ளே செருப்படி வாங்கி கொடுத்துருவானோ? டேய், எதுக்குடா இப்ப வச்சுக்கணும் வாங்காம பாத்துட்டு இருக்கேன்? டேய், கோவப்பட்டு வந்து அடிச்சுட போறாங்கடா. உன்கிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன்.
ம் பரவாயில்ல, அடிதானே?
அடிதானா? அப்ப மிதுவங்கனாலும் பரவாயில்ல, நீ பாத்துக்கிட்டே இருப்பேன்னு சொல்றியோ?
ம் ஆமா, ஏன்னா என் மூச்சு அங்கதானே இருக்கு.
விளங்கிடும். இதெல்லாம் தேரவே தேராது.
என்ன ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், பஸ்ஸே காணோம். ம் தெரியல மியா. இன்னைக்கு ஃபுல்லா நீ என்னமோ ஒரு மாதிரி இருந்த, என்னாச்சு? ஆபீஸ்லயே உன்கிட்ட கேட்டேன், நீ எதுவுமே சொல்லல. என்னாச்சு மியா? அது வந்து நிபி, நானே இதை பத்தி உன்கிட்ட பேசணும்னு நினைச்சேன். என்ன மியா சொல்லு. உன் முகமே இன்னைக்கு ஃபுல்லா சரியில்லை, எதனா பிரச்சனையா? பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, நான் உன்கிட்ட இன்னொரு நாள் சொல்லவா? ம் சரி. நீ எதுவும் ரொம்ப போட்டு குழப்பிக்காத, எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, புரியுதா? உனக்குள்ளே போட்டு குழப்பிட்டு இருக்காத. ம் சரி நிபி. டைம் வேற ஆகுது, பஸ் வர மாதிரி தெரியல, ஆட்டோல போலாமா? ஆனா ஆட்டோ கூட வர மாதிரி தெரியலையே. சரி இரு, சீனியர் கிட்ட பார்த்து கூட்டிட்டு வர சொல்றேன். ம் சீனியர் என்ன பார்த்துக்கிட்டே இருக்கீங்க?
அவனால பார்க்க மட்டும்தான் முடியும், வேற எதுவும்
டேய்
இல்ல மச்சான். போய் பேச திகிரிக்கிறேன்னு சொல்ல வந்தேன்.
நீ பாய மூடு, எனக்கெல்லாம் தெரியும்.
நானும் அப்படித்தான் நினைச்சேன், உனக்கு எல்லாம் தெரியணும். ஆனா நீ இவ்வளோ பெரிய மக்கா இருப்பன்னு கொஞ்சம் கூட நினைக்கல. கிடைக்கிற சான்ஸ் எல்லாம் இப்படி நல்லா விட்டுறியே.
ஆமா ஆமா, இந்நேரம் சரோவா இருந்திருந்தா பொண்ணை பார்த்துதான் லவ் சொல்லியிருப்பான். ஈவினிங் ரிசப்ஷன், மறுநாள் வளகாப்பு நடத்திருப்பான். இல்ல சரோ?
ஆமா, ஆனா நடக்கதான் விட மாட்டேங்கிறீங்களே. இவன் பின்னாடி சுத்தவே நேரம் சரியா இருக்கு. எங்க இருந்து நான் பொண்ணு பின்னாடி சுத்த? போற போக்க பார்த்தா இவன் சன்னியாசியா போக போறான், இவன் கூட நான் துணையாசியா போக போறேன். அதான் நடக்க போகுது.
நல்ல விஷயம் தானே சரோ?
என் பொழுப்ப பார்த்தா சிரிப்பா சிரிக்குது இல்ல உனக்கு?
போங்க சீனியர், உங்களால தான் லேட் ஆகிடுச்சு. நாளைக்கு வந்து முடிச்சுக்கலாம்னு சொன்னேன், இங்கே கேட்டீங்களா? இப்ப பாருங்க ரொம்ப நேரம் ஆகிடுச்சு.
இமையா, நான் என்ன பண்ணேன்? எம்டி தான் கால் பண்ணி எனக்கு இப்பவே மெயில் சென்ட் பண்ணுங்கன்னு சொன்னாரு. அதான்.
அந்த சிறுமஞ்சி எம்டிக்கு வேற வேலையே இல்ல, இங்க இருக்கும்போது உயிர் எடுத்துட்டு இருந்தாரு, அங்கேயே போயிட்டு இப்படி சாவடிக்கிறாரே. சீனியர் பேசாம நீங்க எம்டி ஆயிடுங்களா?
இது இது நல்லா இருக்கே. இது என்ன உன் புருஷன் வீட்டு கம்பெனி நினைச்சியோ? போனா போது எம்டி இறங்குன்னு சொல்ற. இது அவங்க கம்பெனி, நம்மளே போனா போதும் தான் அங்க இருக்கோம்.
இல்லடா சரோ, அந்த எம்டி ரொம்ப டார்ச்சர் பண்றாடா. அதான் சீனியரா இருந்தா.
ஆ சீனியர்னா நல்லா தூங்கலான்னு பாக்குறியோ?
நீ மூடு, என்னைக்கோ ஒரு நாள் தூங்கிட்டேன், அதே நீ சொல்லிட்டு இருக்க. நம்ம நல்லதுதான் சொல்றேன். சீனியர்னா எதுவும் கண்டுக்க மாட்டாரு, நம்மள ஃப்ரீயா விடுவாரு.
அதுக்கு நீ உன் புருஷன் வேலை செய்யற ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும். அங்க நீ எதுவும் பண்ண வேண்டாம். நீ மான உன் இஷ்டத்துக்கு தெரிஞ்சிட்டு இருக்கலாம்.
நீ அடங்கு, உங்ககிட்ட என்ன கேட்டாங்களா? சீனியர், இன்னும் பஸ் வரல, எப்பதான் பஸ் வரும்?
பஸ் தானே, வரும்போது வரும்.
டேய் சரண், என்ன காமெடி பண்றேன்னு கடுப்பேத்துற, வாயை மூடிடு.
நான் எங்கம்மா காமெடி பண்றேன்? என்ன வச்சு நீங்க எல்லாரும் தாம்மா காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க.
இமையா, பஸ் வராது.
வராதா? ஏன்?
பஸ் பஞ்சர் ஆயிடுச்சான். இப்பதான் டிரைவர் அண்ணன் கிட்ட பேசினேன்.
பஞ்சரா? சரி சீனியர், போயிட்டு ஆட்டோவது கூட்டிட்டு வாங்க. நானும் நிபி ஆட்டோல போறோம்.
ஆட்டோவும் வராதே.
ஆட்டோ வராதா? ஏன் ஆட்டோ பஞ்சர் ஆயிடுச்சோ? எத்தனை ஆட்டோ இருக்கோ? எதனா ஒரு ஆட்டோ கூட்டிட்டு வாங்க.
ஆட்டோலாம் இருக்குதான் இமையா, உனக்கு தெரியாதா? இன்னைக்கு ஆட்டோ ஸ்ட்ரைக்.
என்ன
ஆமா இமையா.
என்ன சீனியர் சொல்றீங்க? ஆட்டோ ஸ்ட்ரைக்கா? இப்போ எப்படி வீட்டுக்கு போக? உங்களுக்கு தான் முன்னாடி தெரியல, ஏன் சொல்லல? நீங்க முன்னாடி சொல்லியிருந்தா நாங்க இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிருக்க மாட்டோம்ல.
முன்னாடியே சொல்லியிருந்தா என்ன நடந்தே போயிருப்பியா? நடந்து போகலாம், ஆனா வீட்டுக்கு போக விடிஞ்சிடும்.
என்ன சீனியர் இப்படி பண்ணிட்டீங்களே, போங்க சீனியர். நிபி, என்ன இமையா இங்க வாயா. நிபி, பஸ் ஆட்டோ வராதான். ஏ பஸ் பஞ்சரா? ஆட்டோ ஸ்ட்ரைக்கா? ஆட்டோ ஸ்ட்ரைக்கா? அப்படி எதுவும் நியூஸ் வரலையே. ஆமா, நான் கூட பார்க்கல. சீனியர்.
இமையா, எனக்கே ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான் தெரியும்.
அட பாவி, நீ உருட்டுடா உருட்டு.
இப்போ என்ன சீனியர் பண்றது? நீங்க வீட்டை டிராப் பண்ணிடுறீங்களா?
இதுக்காக தானே வெயிட் பண்ணிட்டு இருக்கான்.
என்ன நிபி சொல்ற? போலாமா? என்ன நிபி யோசிக்கிற? ஆட்டோ வராது, பஸ் வராது, இவங்களை விட்டா வேற வழி இல்லை. போலாமா? ஆ போலாம். சரி சீனியர், நீங்க என்ன வீட்டில் டிராப் பண்ணிடுங்க. சரோ, நீ நிபியை வீட்டில் டிராப் பண்ணிடு. ஓகேவா நிபி? ம், நான் சரண் கூட போறேன்.
இது சரண் கூட போறாளா? அதுக்கு நான் வெயிட் பண்றேன்.
நிபிக்காக தான் போய் சொல்லிட்டு இருக்கான். நிபி என் கூட வரேன்னு சொன்னா சும்மாவா இருப்பான்? ஏதோ பிளான் போடுறான், போட்டுட்டான்னு நினைக்கிறேன்.
சீனியர் போலாமா?
ம் போலாம். பட்
என்ன சீனியர்?
அது ஒண்ணும் இல்லை இமையா, நான் உன்னை வீட்டுல டிராப் பண்ணிடுவேன். ஆனா சரண்
சரணுக்கு என்ன? சரண் நிபியை வீட்டில் டிராப் பண்ணிடுவான்.
அதானா பிரச்சனையே, அவன் வீட்டுல டிராப் பண்ண மாட்டான்.
என்ன பங்கம் பண்ண ஏதோ பிளான் போட்டுட்டான்.
வீட்டில் டிராப் பண்ண மாட்டானா? அப்புறம்
எங்கன்னா மரம் இல்ல லாரி மேல மோதிதான் டிராப் பண்ணுவான்.
என்ன சீனியர் சொல்றீங்க?
ஆமா இமையா, சரணுக்கு டபுள்ஸ் வச்சு ஓட்ட தெரியாது.
அட பாவி, எனக்கடா டபுள்ஸ் வச்சு ஓட்ட தெரியாது. விட்டா ஃபோர்ஸே ஃபைவ்ஸே ஓட்டுண்டா.
ஐயோ,
அப்படிதான் இமையா, போன வாரம் அவங்க பாட்டிய ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன்னு ஒரேடியா பரலோகத்துக்கே அனுப்பிச்சிட்டான்.
அட பாவி, அந்த கிழவி செத்து பல வருஷம் ஆகுதேடா. அந்த கதை கொண்டு வந்து இப்ப சொல்ற?
முந்தா நாள் என்ன பண்ண தெரியுமா? டிராபிக் போலீஸ் இவங்ககிட்ட லிஃப்ட் கேட்டிருக்காங்க. இதாண்டா எனக்கு கிடைச்ச சான்ஸ். எத்தனை நாள் என்கிட்ட காசு வாங்கியிருப்பாங்க. அந்த போலீஸுக்கு லிஃப்ட் கொடுத்தான். இப்போ போலீஸ் என்ன ஹாஸ்பிட்டல் சீரியஸா இருக்காரு.
அட பாவி, இது மட்டும்தானா? சின்ன என்னென்னமோ பிளான் போட்டு வச்சிருக்கானான்னு தெரியலையே. ரெண்டும் சரியான கூமுட்டையா இருக்குதுங்க. அவன் தான் வாய்க்கு வந்ததுனா உருட்டிட்டு இருக்கானா, இதுங்களும் கேட்டுட்டு இருக்குத பாரா. என்னால போலீஸ் சீரியஸா இருக்காருன்னா என்ன எப்படா வெளியே விட்டுருப்பாங்க? அதுவும் கூட யோசிக்காம நிக்குதுங்க பாரா.
ஐயோ, என்ன சீனியர் சொல்றீங்க?
பைத்தியக்காரி, அவனே கதை அடிச்சு விடுறான். இப்போ ஒருத்தி என்ன சீனியர் சொல்றீங்க நொன்ன சீனியர் சொல்றீங்கன்னு கூமுட்டை.
ஆமா இமையா, பின்னாடி ஆள் இருந்தா சரணுக்கு கை காலம் நடுக்க எடுத்துக்கும்.
என்ன கை கால்லாம் நடுங்குமா? டேய் சரண், நீ என்ன கிட்னாப் பண்ற? கை கால்லாம் நடுங்க.
அறவே கடு, அவன் தான் உருட்டுறானா, அதையும் நம்புறாளே.
இமையா, சரணுக்கு அப்படி ஒரு நோய் இருக்கு. போக சொல்ல இதெல்லாம் மோதி பரலோகம் அனுப்பிடுவான். ஆனா அவன் சேஃபா இருப்பான். பின்னாடி உட்கார்ந்து இருக்கவங்க கதை முடிஞ்சது. நீ வேணா போ இமையா.
இது நான் போகவா? ஆ, நல்ல ஆள் தான் சீனியர் நீங்க. இது நல்லா இருக்கே. அவன் பரலோகம் அனுப்புவான், அவங்களும் நான் போகணுமா? டேய் சார், ஒட்டட குச்சி, உனக்கு எதுக்குடா பைக்? பைக் ஓட்ட தெரியல, நீ எதுக்குடா பைக் வச்சுட்டு சுத்திட்டு இருக்க? உட்கார்ந்து இருக்க போச பாரு, டம்மி பீஸ்.
Full damage. இன்னும் என்னெல்லாம் சொல்ல போறானோ. இவன் கூட சேர்ந்ததுக்கு என் புத்தி செருப்பு கொண்டே அடிச்சுக்கணும். இவன் கூட இருக்கிற வரைக்கும் எனக்கு பொண்ணுன்றது அமைய போறது இல்ல. நீ இப்படித்தான் நீ என் கூட பைக்ல வான்னு சொல்லியிருந்தா முடிஞ்சிருக்க போது. அதை விட்டுட்டு எனக்கு நோய் இருக்கு அது இருக்குன்னு விட்டா எய்ட்ஸ் இருக்குன்னு சொல்லிடுவான் போல.
என்ன சீனியர் இப்படி ஆகிடுச்சு? இப்போ எப்படி வீட்டுக்கு போக? பேசாம ட்ரிபிள்ஸ் போலாமா?
என்ன ட்ரிபிள்ஸா?
ஐயோ, ட்ரிபிள்ஸா? அதெல்லாம் வேண்டாம் இமையா. ஏன் இப்படி பயப்படுற? ஜாலியா இருக்கும், போலாம்.
இமையா, அதெல்லாம் வேண்டாம்.
அப்புறம் எப்படி சீனியர் நிபிதா எப்படி வீட்டுக்கு வருவா?
இமையா, நிபிதா என் கூட வரட்டும்.
அப்போ நானு இந்த சரண் கூட போயிட்டு பரலோகம் போக சொல்றீங்களா? இவன் அப்படியே சுத்துற கேம, இவன் கூட என்ன கோத்துடலாம் பாக்குறீங்களா? அதெல்லாம் முடியாது.
உன்னை பிக்கப் பண்ண ஸ்பெஷலா ஒரு ஆள் வராங்க.
ஸ்பெஷலாவா? யாரு?
யாரா இருக்கணும் திங்க் பண்ண, அதுக்குள்ள வந்துருவாங்க.
யாரு சீனியர் சொல்லுங்க.
யாருன்னா நீயே திரும்பி பாரு.
இந்தாளா இப்படி எப்படி வந்தாரு? அண்ணாவா? கிமியா, அண்ணா வரான்னு சொல்லவே இல்ல. அண்ணா.
ஏங்க உங்க அக்கா கிளம்பிட்டாங்களா? ஹலோ, உங்களை தான். ஸ்வேதா வீட்டுக்கு கிளம்பிட்டாங்களா? சொல்லவே இல்ல.
ஹலோ, இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனை? சும்மா நொய்ய நொய்யன்னு.
இல்ல உங்க அக்கா.
இங்க இருந்து போறீங்களா? என்ன தனியா விடுங்க, கட்டு பேத்திட்டு இருக்காதீங்க.
ஏய் ரிலாக்ஸ், ஏன் டென்ஷன் ஆகுறீங்க?
இங்க இருந்து போன்னு சொன்னேன், ஒரு டைம் சொன்னா காது கேட்காதோ? வெளியே போங்க.
ஓகே ஓகே கூல், நான் வெளியே போறேன். சாரி.
மார்புக்கு திரையிட்டு மறைக்கும் பெண்ணே, மனசையும் மறைக்காதே, என் வயதையும் வதைக்காதே. புல்வெளி கூட பனித்துளி என்னும் வார்த்தை பேசுமடி. என் புன்னகை ராணி ஒரு மொழி சொன்னால் காதலும் வாழுமடி. எனக்கென ஏற்கனவே பிறந்த வழிவளோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வழிவாளோ, ஒளி சிந்தும் இரு கண்கள் உயிர் வாங்க.